அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கம் அறிவித்துள்ள அக்டோபர் இருபத்தி ஆறு தமிழகம் தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு நமது சிஓஐடியுவின் சகோதர அமைப்பான தமிழ்நாடு அரசு மருத்துவமனை உதவி பணி தொழிலாளர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்து வேலை நிறுத்தத்திற்கு ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
அன்பார்ந்த தோழர்களே, நமக்காவது வந்து சம்பளம் வந்து இருக்கும், இவ்வளவு ரூபாய் சம்பளம், அதை குறைச்சி கொடுக்குறோம், அதை உயர்த்தி கொடுக்கணும், சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் சம்பளமே இல்லாத ஒரு தொழிலாளர்கள் இருக்காங்க. நம்ம வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் சிலிண்டர் போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. நம்ம கிட்டே வந்து இருபது ரூபா கொடுங்க, முப்பது ரூபா கொடுங்க, சேர்த்து கொடுங்கன்னு வாங்குற அந்த டிப்ஸை வந்து அதுல பாதி முதலாளிக்கு கொடுத்துட்டு மீதி எல்லாம் அவங்க சம்பளமா எடுத்துக்கிறாங்க. அந்த தொழிலாளர்களுடைய இதே மாதிரி பொதுக்குழு கூட்டம் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில நடத்தி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம என்னெல்லாம் கோரிக்கை வச்சிருக்கிறோமோ, வார விடுமுறை, சட்டப்படியான ஈட்டு எடுப்பு, தோழர்களுக்கு சொன்னாங்க இல்லையா, பதினைந்து கோரிக்கைகள், தீபாவளி போனஸ், சம்பள உயர்வு உட்பட அந்த கோரிக்கைகள் எல்லா கோரிக்கைகளும் அவங்க வச்சிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி வேலைநிறுத்த அறிவிப்பு அவங்க கொடுத்திருக்காங்க. அந்த அந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் நம்மளும் அன்னைக்கு வேலைநிறுத்தம் பண்ணணுமா கூடாதாங்கிறத தமிழக அரசு முடிவு பண்ணணும். அது வெறும் ஆதரவு போராட்டமா இருக்கணுமா அல்லது நம்மளும் சேர்ந்து நடத்துற வேலைநிறுத்த போராட்டமா இருக்குமாங்கிறத பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் முடிவு செய்து விரைந்து நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்றணுங்கிற.